மோசேவும் இஸ்ரவேல் மக்களும் எகிப்திலிருந்து வெளியேறி வனாந்தரத்தில் பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது அமாலேக்கியர் என்ற ஒரு மோசமான மக்கள் எதற்கும் காரணமில்லாமல் இஸ்ரவேல் மக்களை தாக்க வந்தார்கள். மோசே உடனே யோசுவாவை அழைத்து, நீ சில வீரர்களை தேர்ந்தெடுத்து போர் செய்ய தயாராகு. நான் தேவனின் கம்பியுடன் மலை உச்சியில் நிற்பேன் என்றார். அடுத்த நாள் யோசுவா வீரர்களுடன் போர்க்களத்தில் அமாலேக்கியரை எதிர்த்து போரிட்டார். மோசே, ஆரோன், ஹூர் மூவரும் மலை உச்சியில் நின்றனர். மோசே கைகளை மேலே தூக்கியிருந்தால் இஸ்ரவேல் மக்கள் வெற்றி பெற்றார்கள். ஆனால் அவர் கைகள் சோர்ந்து கீழே வந்தால் அமாலேக்கியர் மேலோங்கினார்கள். மோசே கைகள் சோர்ந்து போனதால் ஆரோனும் ஹூரும் ஒரு கல்லை கொண்டு வந்து மோசேவை குஷியாக உட்கார வைத்தார்கள். பிறகு இருவரும் மோசேயின் கைகளை ஒருவர் ஒரு பக்கம் பிடித்து தூக்கி வைத்தார்கள். அப்படி மோசே சூரியன் மறையும் வரை கைகளை மேலே வைத்திருந்தார். இறுதியில் யோசுவா அமாலேக்கியரை முழுமையாக தோற்கடித்தார். மோசே அங்கே ஒரு பலிபீடம் கட்டி அதற்கு யெகோவா நிஸ்ஸி, கர்த்தர் என் கொடி என்று பெயர் வைத்தார். இதனால் தேவன் எப்போதும் நமக்கு உதவி செய்து வெற்றி தருவார் என்பதை எல்லோரும் அறிந்தார்கள்.